நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை சங்கீதம் முப்பத்தி நான்கு ஒன்பது. அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை. Psalm thirty four verse nine. For those who fear him lack nothing. அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தருக்கு பயப்படும் பயம் உங்களுக்கு உண்டா? நீங்கள் ஒழுங்காய் ஜெபிக்கிறீர்களா? குடும்ப ஜெபம் உங்களுடைய குடும்பத்தில் உண்டா? நீங்கள் வேதத்தை வாசிக்கிறீர்களா? தியானிக்கிறீர்களா? உபவாசிக்கிறீர்களா? பிறருக்காய் திறப்பின் வாயில் நின்று ஜெபிக்கிறீர்களா? ஆலயத்திற்கு ஒழுங்காய் செல்வது உண்டா? சுவிசேஷம் சொல்கிறீர்களா? ஆண்டவருக்கு பிரியமாய் குடும்பமாய் வாழ்கிறீர்களா? அப்பொழுது உங்களுக்கு ஒரு குறைவும் காணப்படாது. ஆமென். சிறு பிள்ளைகளை அரவணைக்கிறவரே, நேசிக்கிறவரே, ஆசீர்வதிக்கிறவரே, இந்த அருமையான ஜெப நேரத்திலே எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். சிறு பிள்ளைகளுக்காக நாங்கள் பாரத்துடன் ஜெபிக்கிறோம். செல்போனை அளவோடு பயன்படுத்த நீர் அவர்களுக்கு கற்றுத்தாரும். அவர்கள் கார்ட்டூன் பார்த்து கொண்டு உம்மை நேசிக்காதபடி அதிகமாய் அதில் நேரத்தை செலவழிக்கிறதை அறிந்திருக்கிறோம் ஆண்டவரே. இந்த அடிமைத்தனம் அவர்களை விட்டு மாற தேவனாகிய கர்த்தர் நீங்கள் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. ஒருவேளை கிரிக்கெட்டுக்கு அடிமையாக இருக்கிறார்கள் சுவாமி, மற்றும் விளையாட்டுகளுக்கு அடிமையாக இருக்கிறார்கள். எல்லாவற்றிலிருந்து முழு விடுதலை நீர் சிறு பிள்ளைகளுக்கு கொடுத்துள்ள வேணுமாய் நாங்கள் செபிக்கிறோம் ஐயா. உம்முடைய கரம் அவர்களை தாங்கட்டும், நீர் அவர்களுக்கு கற்றுக்கொடும். சிறு பிள்ளைகள் சிறு வயதிலே உம்மை நேசிக்க, ஜெபிக்க, வேதம் வாசிக்க, உமக்கு பிரியமாய் நடக்க நீர் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தள்ள வேணுமாய் நாங்கள் செபிக்கிறோம். பெற்றோருக்கு அடங்கின பிள்ளைகளாய் மாற்றும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.